நாட்டில் 10 கோடிக்கும் அதிகமான குடும்பங்களுக்கு 503 ரூபாய்க்கு எரிவாயு சிலிண்டர்கள் கிடைப்பதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். மக்களவையில் நடைபெற்ற பட்ஜெட் மீதான விவாதத்திற்கு பதிலுரை வழங்கிய அவர், முன்பை விட பட்ஜெட் தயாரிப்பது மிகவும் சவாலாக இருப்பதாகவும், ஏழைகள், இளைஞர்கள், விவசாயிகள் மற்றும் பெண்களுக்காக பட்ஜெட்டில் அதிக கவனம் செலுத்தப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். 63,246 கோடி ரூபாய் மதிப்பிலான சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். மக்களவையில் நடைபெற்ற பட்ஜெட் மீதான விவாதத்தின் போது திமுக எம்பி தயாநிதி மாறன் எழுப்பிய குற்றச்சாட்டுக்கு அவர் இவ்வாறு பதிலளித்துள்ளார். மேலும் இதில் 65% மத்திய அரசின் பங்கு என கூறிய அவர், தமிழகத்தின் விருதுநகரில் PM Mitra தேசிய ஜவுளி பூங்கா அமைப்பதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.